Perambalur மாவட்டம் வேப்பூர் அருகே உள்ள கீழப்புலியூர் கிராமத்தில் செப்டம்பர் 2ஆம் தேதி திங்கட்கிழமை இன்று மாலை 5 மணியளவில் சுகந்திரா சமுதாய மருத்துவமனையின் இரண்டாவது கிளை திறப்பு விழா நடைபெற்றது. இத்திறப்பு விழாவில் Q&Q Health Care Private Limited நிர்வாக இயக்குனர் மருத்துவர் ஞானப்பிரகாசம் அவர்கள் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். மற்றும் இவருடன் இணைந்து Q&Q Health Care Private லிமிடெடின் இயக்குநர்கள் மரு சரவணகுமார், மரு கோபிநாத் ஆகியோரும் குத்துவிளக்கு ஏற்றினார்கள். இந்நிகழ்வில் சுகந்திரா சமுதாய மருத்துவமனையின் மேலாளர் ராஜேஷ் வரவேற்புரை வழங்கினார். இந்நிகழ்வில் சுகந்திரா சமுதாய மருத்துவமனையின் நிறுவனர் மரு கதிர்வேல் முன்னிலை வகித்தார். மருத்துவமனையின் கட்டிட உரிமையாளர் தங்கவேல், ஊராட்சி மன்ற தலைவர்கள் கலந்து கொண்டனர். மற்றும் மருத்துவர் சுகன்யா, கதிர்வேல், டேனியல், ஹரிஹரன் மற்றும் மருத்துவமனை செவிலியர்கள் ராஜேஸ்வரி, ஜெயசாலினி, ஜெயப்பிரியா, கீழப்புலியூர் பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.